Friends, welcome to trending samayal. நம்ம மார்னிங் காலையில் என்ன பார்க்க தர போகிறோம் தெரியுங்களா? அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, ஒரு வெஜிடேபிள் தோசை. ஓகேங்களா? நம்ம வந்து சாதா தோசை செஞ்சுருக்கோம், வெஜிடபிள் தோசை செஞ்சுருக்கோமா? இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள், அதுக்கேற்ற சட்னி, நல்லா காரமான சட்னி, கார வெங்காய சட்னியோடு சேர்த்து இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரைஸ் விளாடுங்க. Welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி டுடே சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பார்க்க தெரு பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. அது என்னென்னா, நம்ம ஒரு தோசை மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை, மைதா இல்லை, ரவா இல்லை, கோதுமை மாவு கூட இல்லையே, என்ன பண்ணுறது நம்ம நினைக்கும் போது வீட்டில் அரிசி மாவு நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாவு இருந்ததுன்னா அந்த மாவை வச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாவை போட்டு அதுக்குள்ளே வந்து வெஜிடேபிள்ஸ் எல்லாம் நிறையா போட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு காலையில். அதனால் வந்து வெஜிடேபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு இந்த மாவை ம பச்சரிசி மாவை போட்டு ஒரு தோசை வார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம என்ன என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, ஒரு கப்பு மாவு நான் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை கப்பு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிறேன். முதல்ல ஒன்றரை கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிட்டோங்களா? அடுத்தது வந்து நம்ம இது கூட வந்து வெஜிடபிள்ஸ் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அப்படியே இது போட்டு நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உருளைக்கிழங்கும் மாவும் போட்டு கர தண்ணி இது க தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸு இதை பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டாங்களா, அதுக்கப்புறம் கேரட்டு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, இஞ்சி கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு, அதுக்கப்புறம் ஆனியன் ஃப்ரெண்ட்ஸ் இதை போடுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு டொமேட்டோ. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள்.
தண்ணி உங்களுக்கு கட்டியாக இருக்குதுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே தோசை தான் அப்படியே சுட போகிறோம். காலையில் குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை காலையில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஓகேங்க, நம்ம வந்து கரெக்டான மாவு ஊற்றுற பதத்துக்கு வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தண்ணி அதிகமாக ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறதா இருந்தால் ஒன்றும் தேவை, ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. பக்கத்தில் இது அரிசி மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது பாருங்க, இது தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் சோடா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சோடா மாவு சேர்க்கறது உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால தான் நான் வந்து அதை வந்து நீங்கள் அது ஆப்ஷன் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதாலும் அது பண்ணிக்கிட்டு நீங்கள் அப்படியே இதில் இப்படியே ஊற்றலாம். வாங்க வாங்க நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு வானல் வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயிலை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதில் லைட்டாக வந்து இது பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் தானுங்களா, அதனால் வந்து ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த ஆயிலை வந்து அப்படியே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அப்படியே எடுத்து ஒரு கரண்டி எடுத்து ஊற்றலாம். அப்படியே நம்ம சுற்றிரும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து ஒரு பக்கம் இதாகிட்டு இப்போ இப்போ அதை அப்படியே திருப்பிக்கலாம். அதை பாருங்க, இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக பாருங்கள், பின்னாடியே நல்லா இதாகிருக்கு. ஓகேங்களா? இந்த நேரத்தில் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இதை பாருங்க, சூப்பரான வந்து பச்சரிசி மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஆ ஓகேங்க, செம சூப்பரான வந்து சண்டே ஸ்பெஷல் கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அருமையான பச்சரிசி மாவில் வெஜிடேபிள் இது தோசை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா healthy, நமக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா healthy. நம்ம இனிமே இது வரைக்கும் நம்ம சாதா தோசை தான் சாப்பிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஊத்தாப்பத்தில் கூட நம்ம வந்து வெங்காயமும் க இது தக்காளி தான் போட்டு இது செய்வோம். ஆனால் இதில் வந்து வெஜிடபிள்ஸு உருளைக்கிழங்கு அண்டு உருளைக்கிழங்கு அந்த இது எல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா? கேரட்டு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லா ஃபேவரட்டோடு சேர்ந்து ஒரு செம சூப்பரான ஒரு இது செஞ்சுருக்குதுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பச்சரிசி மாவு மாவை வச்சு செஞ்சுருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள், எவ்வளோ க இது அழகாக வந்து பாருங்கள் போட்ட உடனே இதை அப்படியே தொட்டு இது செம காரமான வெங்காய சட்னி வச்சு அப்படி தொட்டு அப்படி இதை பாருங்கள், அப்படி சாப்பிட்டோன்னா வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த இது இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்னிங்கில் நல்லா சுட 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 சண்டே ஸ்பெஷலாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.